Tamizha வலைக்காணொலி நேயர்களே, தாங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு நன்றியும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா பெயர்ச்சொல், அதாவது Noun. இந்த நவுனுங்கிறது என்னென்னா ஒரு ஆளுக்கான பேராக இருக்கலாம், இல்லை விலங்குகளுக்கான பேராக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளை குறிக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு கற்பனை திறன் கொண்ட ஒரு ஐட்டமாக இருக்கலாம். சரிங்களா? இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரெண்டாவது, இந்த பெயர்ச்சொல் நவுனுங்கிறது வந்து essential part of English grammar, especially in sentences. சரிங்களா? இதில் வந்து இந்த Noun வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும்னா சப்ஜெக்டாகவும், அந்த சென்டென்ஸ் சொல்கிறோம்ல, அதில் சப்ஜெக்டாகவும் ஃபங்க்ஷனாகவும் அதே மாதிரி ஆப்ஜெக்டாகவும் இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பல வகையாக நம்ம இந்த நவுனை பிரிக்கலாம். அந்த நவுனை வந்து இன்னைக்கு பிரித்து மேயர் தான் நம்ம வேலை. சரிங்களா? அப்போ உள்ளே போயிடலாமா வீடியோக்குள்ளே? வாங்க. இந்த நவுனுங்கிறது தமிழில் வந்து பெயர்ச்சொல். இந்த Noun பெயர்ச்சொல்ங்கிறது எதுக்கு சொல்கிறோம்னா, நீங்கள் இந்த உலகத்தில் வந்து பெயரை கூப்பிடாம எதுவுமே நம்ம கூப்பிட முடியாது. அது எதுக்காக வேணாலும் இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பெயர் இருக்குது. அந்த பெயரை கூப்பிட்றது தான் நம்ம வேலை. அப்போ இந்த 9 9 parts of speech சொன்னோம், 9 இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து நவுனுங்கிறது தான் இந்த ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட், அதான் முக்கியத்துவமானது. ரெண்டாவது, இந்த உலகத்தில் வந்து Noun தான் வந்து அதிக எண்ணிக்கைகளை கொண்ட வார்த்தைகளை கொண்ட parts of speech. அப்புறம் தான் வேர்ப்லாம் வரும். சரிங்களா? நம்ம அந்த நவுனை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா என்ன நவுன்னா என்னென்னா, ஒரு ஆளுக்கான பேராக இருக்கலாம், இல்லை இடத்துக்கான பேராக இருக்கலாம், ஒரு ஐடியாவுக்காக இருக்கலாம், ஒரு திங்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு அனிமலுக்காக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதில் பல வகைப்பட்ட நவுன்ஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல common noun, proper noun, collective noun, abstract noun, concrete noun, countable noun, அப்புறம் வந்து singular noun, uncountable noun, singular noun, plural noun, masculine noun, feminine noun and neutral noun, and it there can be more classification also. சரிங்களா? இன்னும் நிறையா இருக்கும், அது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து காமன் Noun. இந்த காமன் நவுனில் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு ஆளுக்குமே இல்லை ஒரு பொருளுக்குமே நம்ம வந்து பொதுவான அழைக்கிற பேர் தான் வந்து காமன் Noun. அது தனிப்பட்ட பேர் கிடையாது, இது வந்து பொது பெயர். சரிங்களா? அப்போ பொது பெயர்னா என்னவாக இருக்கும்னா, they are everywhere you look and everywhere you go. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் அதை பார்க்காம போக முடியாது, அதுதான் அர்த்தம் அதுக்கு. சரிங்களா? அப்படின்னா நீங்கள் கண்ணில் எங்கே போனாலும் கண்ணில் படும். அது மரமாக இருக்கலாம், இல்லை மனுஷனாக இருக்கலாம், ஒரு விலங்காக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா river, school, girls, birds, books, phone etcetera, இன்னும் நிறையா இருக்குது. நம்ம உதாரணத்துக்காக அதை சொல்கிறோம் அதை. சரிங்களா? அடுத்தது ப்ராப்பர் Noun. ப்ராப்பர் நவுன்னா தனிப்பட்ட பேர். இப்போ இது வரைக்கும் பொதுவான பேர்னு சொன்னோம், இப்போ தனிப்பட்ட பேர் அப்படின்னா வந்து அவங்களுக்கான பிரத்யேகமான பேர், அதான் வந்து தனிப்பட்ட பேருங்கிறது. இந்த ப்ராப்பர் நவுனுங்கிறதுனா name of some particular person or place. Particular பர்சன்னா ஒரு உதாரணத்துக்கு நூலகம் அப்படின்னு சொன்னால் லைப்ரரி. ஆனால் இதுவே வந்து சென்ட்ரல் லைப்ரரி அப்படிங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். சரிங்களா? இப்போ புக் ஸ்டோர் நிறையா இருக்குது. இதே ஹிக்கிம் பாதம்ஸ் அப்படிங்கிறது அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். அப்போ ரிவருங்கிறது காமன், இது காவேரி ரிவர்னால் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். இதெல்லாம் வந்து ப்ராப்பர் நவுனில் வரும். அப்போ ப்ராப்பர் மீன்ஸ் ஒன்ஸ் ஓன், தனிப்பட்ட, பிரத்யேகமான அர்த்தம். அதுக்கு உதாரணம் வந்து நிறையா இருக்குது. திருவள்ளுவர், தங்கசாமி, அது என் பேர் தான், பிரபாகரன், அதுமாதிரி போர்ஷுங்கிறது காரு, சிகாகோ வந்து அமெரிக்கனில் ஒரு சிட்டி. அப்புறம் நேஷ்னல் காலேஜ் திருச்சியில் இருக்கிறது, மதுரை, திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன், தாமிரபரணி ரிவர் இருக்குது, அதுக்கு பேர். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் நம்ம. சரிங்களா? அடுத்தது கலெக்டிவ் Noun. கலெக்டிவ் என்னென்னா அப்படி குரூப்பாக ஒரு இதுக்கு சொல்கிறது தான் கலெக்டிவ் Noun. அது என்னென்னங்கிறது நம்ம பார்க்கலாம். கலெக்டிவ் நவுனுங்கிறது name of a number or persons things taken together. சரிங்களா? And spoken of as an one whole unit. அதான் முக்கியமானது. நீங்கள் மொத்தமாக சேர்த்து என்னடா ஆட்டு மந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த மந்தைக்கு பேர் ஒரு யூனிட். ஸோ அதுதான் சொல்ல வரேன். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். எ ஃப்ளீட் அப்படின்னா a collection of ships or vessels. And army அப்படின்னா a collection of soldiers. A crowd, ஒரே கூட்டமாக இருக்குது, கும்பலாக இருக்குன்னா collection of lot of people அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து இன்னும் நிறைய உதாரணம் வேணால் உங்களுக்கு flock, school, herd, army, fleet, jury, family, nation, parliament, committee. ஸ்கூல்னா school நம்ம படிக்கிற பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, ஸ்கூல் ஆஃப் ஃபிஷ், அந்த மீன்கள்லாம் கூட்டமாக அப்படியே போகும் பாருங்க ஒரு ஆயிரக்கணக்கில் ஒன்றா, அதுக்கு பேர் ஸ்கூல் தான். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது வந்து அப்ஸ்ட்ராக்ட் Noun. இந்த அப்ஸ்ட்ராக்ட் நவுனுங்கிறது என்னென்னா ஒரு குவாலிட்டியை சொல்கிறது, அதுமாதிரி ஒரு ஆக்ஷனை சொல்கிறது, டான்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இல்லை ஒரு ஸ்டேட் அப்படின்னா, ஸ்டேட்னா என்ன, அந்த தன்மைன்னு சொல்லுவோம் நம்ம, நிலை அப்படின்னு சொல்கிறது தான் ஸ்டேட்டு. ஒரு திரவ நிலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? திண்மம், திடம், வாயுன்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் சொல்லலாம் அதுக்கு உதாரணமாக. அப்புறம் வந்து இதில் வந்து என்னென்னா இந்த அப்ஸ்ட்ராக்ட் Noun வந்து ஒன்று ஆக்ஷன் பேஸ்டு அப்படின்னா வந்து சிரிக்கிறது, திருடுறது, மூமெண்ட்டு, ஜட்ஜ்மெண்ட்டு, ஹேட்டடு, வெறுக்கிறது, இதெல்லாம் வந்து ஆக்ஷன் பேஸ்டு. இன்னொன்று வந்து ஸ்டேட் பேஸ்ட்னா சைல்டுஹுட், குழந்தை பருவம்னு சொல்கிறோம், boyhood, youth, slavery, sleep, sickness, death, poverty அப்படின்னா வந்து ஏழ்மை நிலை, இதெல்லாம் சொல்கிறது தான் வந்து ஸ்டேட்டு. எக்ஸாம்பிள் இன்னும் நிறையா சொல்லணும்னா ஹானஸ்ட் இருக்குது, ஒபீடியன்ஸ், ரொம்ப மரியாதையாக இருக்காப்பான்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதெல்லாம் வரும். அதுமாரி வந்து ஸ்லேவரி எட்ஸெட்ரா. அப்புறம் காங்கிரீட் Noun. இந்த காங்கிரீட் நவுன்னா நீங்கள் எடுத்த உடனே வந்து சிமெண்ட் போடுற காங்கிரீட்னு நினச்சிக்கூடாது. இது ஒரு திடமானது அப்படின்னு சொல்லலாம். திடமானதுங்கிறத விட வந்து நமக்கு வந்து ஐம்புலன்கள் இருக்குது இல்லையா? அந்த ஐம்புலன்களை வச்சு நம்ம எதெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து இந்த காங்கிரீட் நவுனில் வந்துடும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. சரிங்களா? வகை தான் ஐந்து. அது என்னென்னா பார்க்கறது, டச் பண்ணி உணர்றது, தொட்டு உணர்றது, அப்புறம் நுகர்ந்து பார்த்தது, ஸ்மெல் பண்ணி பார்க்குறது, அப்புறம் நாக்கில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறது, ஹியரிங், காது, மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்துடும் இதெல்லாம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எதை பார்த்தாலும், அது மலையை பார்த்தாலும் சரி, புத்தகத்தை பார்த்தாலும், பெயிண்டிங்கை பார்த்தாலும், சூரியனை பார்த்தாலும் சைட்னு நம்ம பார்க்குற பார்வையில் வந்துடுது. அப்போ அதுவும் காங்கிரீட் Noun. அப்புறம் பாருங்கள், velvet cloth, ice cream, kitten, அப்புறம் ஏர்லாம் வந்து காற்றடிச்சதுன்னா நம்ம உணர்றோம் தோல் வழியாக இல்லையா, அதெல்லாம் வந்து அதில் வந்துடும். அப்புறம் வந்து ஸ்மெல், என்ன அது காஃபியாக இருக்கட்டும், காசிலினாக இருக்கட்டும், சாக்கடையாக இருக்கட்டுமே, அதுவும் வந்து காங்கிரீட் Noun வந்துடும். Taste, apple, bread, pizza, lemon. அப்புறம் ஹியரிங், எது காதில் வாங்கினாலும் அது நல்ல கதையோ கெட்ட கதையோ பாட்டோ இல்லை இடி மின்னல் சத்தமோ, அப்புறம் சிம்பொனி, இது மாதிரிலாம் நிறையா இருக்கும். அப்புறம் பெல் அடித்தாலும் அப்படி காதில் வாங்கலாம். இப்போ வந்து கவுண்டபிள் அண்ட் அன்கவுண்டபிள் Noun. ஏதாவது ஒரு பெயர் சொல் எடுத்துக்கங்க, அது வந்து எண்ணக்கூடியது இல்லை எண்ணக்கூடாது, இந்த ரெண்டு வகையாகவும் பிரிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் எண்ண முடியும் எண்ண முடியாதுங்கிறத பார்க்கலாம். இதில் கொஞ்சம் நகைச்சுவை அதிகமாக பார்க்கலாம், சரிங்களா? They are the names of objects, people, etcetera that we can count, சரிங்களா? எக்ஸாம்பிள், புக் இருக்குது, pen, apple, boy, sister, doctor, horses, horse. அப்போ இந்த கவுண்டபிள்லாம் என்னென்னா ப்ளூரலாக மாற்ற முடியும் நம்ம கவுண்ட் பண்ணோம்னா. அது வந்து அன்கவுண்டபிள் நவுன்ஸ் இருக்குது. அது வந்து என்னென்னா கவுண்ட் பண்ண முடியாது, பண்ண முடியாதுன்னு இல்லை, பண்ணக்கூடாது இல்லை பண்ண முடியாது, ரெண்டுமே சொல்லலாம் நீங்கள். They are the names of things which we cannot count, சரிங்களா? Example, money, milk, oil, sugar, gold, honesty. இதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பணத்தை எண்ணுவோம், ஆனால் நம்ம வந்து எத்தனை பணம் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்க மாட்டோம், எவ்வளவு பணம். அப்போ நீங்கள் எதை எடுத்தாலும் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா பதில் வந்து அது அன்கவுண்டபிள் Noun. ஒரு சிம்பிளாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அது எண்ணெயாக இருக்கலாம், ஆயில் இருக்கலாம், மில்காக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம குவான்டிட்டியில் பண்ணுவோம். குவான்டிட்டி மீன்ஸ் மெஷரிங் குவான்டிட்டி, சரிங்களா? எடுத்து அளந்து ஊற்றுறது. அதே மாதிரி நமக்கு இடஒதுக்கீடு இருக்குல்ல, இப்போ கொடுக்குற இடஒதுக்கீடு வந்து அளந்து கொடுக்கறது இல்லை, அள்ளி கொடுக்கறது. அந்த அள்ளி கொடுக்கறது வந்து அன்கவுண்டபிள் Noun. நமக்கு என்ன வேணும்? கவுண்டபுளாக வேணும். இத்தனை சதவீதம் கொடுன்னு சொல்கிறோம்ல, அதான். அப்போ வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் தலையில் முடி இருக்குது, சரிங்களா? முடியை வந்து எண்ணலாம் உட்காந்துட்டு, 4 முடி இருந்தால் எண்ணிடலாம். இதே வந்து நிறையா இருந்ததுன்னா என்னப்பா அவ்வளோ முடி இருக்குப்பா அடர்த்தியா அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அத்தனை முடி இருக்குன்னு சொல்ல மாட்டோம். என் தலையை பார்த்துட்டு கவுண்ட் பண்ணாதீங்க, இது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அப்புறம் கவுண்டபிள் நவுனும் have plural forms. அதான் முதல்ல மேலே சொன்னவங்களுக்கு, அது எதாக இருந்தாலும் வந்து ப்ளூரலில் ஃபார்ம் பண்ணிக்கலாம். Uncountable nouns we cannot make it plural, சரிங்களா? உதாரணத்துக்கு புக்கு இருந்தால் புக்ஸ்ன்னு சொல்கிறோம், ஆனால் மில்க்கை போய் மில்க்ஸோ ஆயிலை போய் ஆயில்ஸ்னு நம்ம சொல்கிறது இல்லை, சரிங்களா? அடுத்தது வந்து சிங்குலர் ப்ளூரல். இப்போ மேலேருந்து தான் சொன்னதில் தான் இப்போ திரும்ப விளக்கம் வருது.
சிங்குலர் நவுனும் ப்ளூரல் நவுனும் எப்படி அது வேரி ஆகுது, அந்த வேரியேஷன் நம்ம எப்படி கொடுக்குறோம் சிங்குலர்லேருந்து ப்ளூரல் மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த கான்சனண்ட்டுங்கிறது எதை சொல்கிறாங்கன்னா, இந்த லாஸ்ட் பட் ஒன், அந்த ஒய்க்கு மினிட்டுக்கு எழுத்து இருக்குங்கள, அதை சொல்கிறாங்க. அது வந்து கான்சனண்ட்டு இருந்ததுன்னா அதுக்கு ஃபாலோட் பை ஒய் அப்படி இருந்ததுன்னா, இப்போ AEIOU இந்த 5 எழுத்து வந்து வவ்வல்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ மீதி எழுத்து எல்லாமே வந்து கான்சனன்ட்ஸ், சரிங்களா? அப்போ பி ஃபாலோட் பை ஒய் அப்படி இருந்ததுன்னா என்ன பண்ணுறோம்னா, அந்த ஒய்யை ஐ ஆக்கிட்டு இஎஸ் சேர்க்குறோம். அடுத்தது வந்து வவ்வல், இது வந்து ஏங்கிறது வவ்வல், வவ்வல் இருந்து அதுக்கு பிறகு ஒய்யாக இருந்ததுன்னா அப்படியே எஸ் மட்டும் போடுறோம். அப்புறம் எஸ் சவுண்டு வர்றது வந்து நிறையா இருக்கும். எஸ் இருக்கலாம், எஸ்எஸ் இருக்கலாம், எக்ஸு, ஜி அண்ட் எஸ்ஹெச் இது மாதிரிலாம் வரும்போது இருந்ததுன்னா கூடவே நம்ம இஎஸ் சேர்க்குறோம். நல்லா பாருங்கள். அப்புறம் கான்சனன்ட் தென் ஓ அப்படின்னா பொட்டேட்டோ அப்படின்னு, பொட்டேட்டோன்னா அதில் டி இருக்குது, அப்புறம் ஓ இருக்குது, அப்படி இருந்ததுன்னா நேராக திரும்ப இஎஸ் சேர்க்குறோம், சரிங்களா? இதே வந்து வவ்வல் தென் ஓ அப்படி இருந்ததுன்னா எஸ் மட்டும் சேர்க்குறோம், ஜூ, ஜூஸ். அப்புறம் இந்த எஃப் ஆர் எஃப்இன்னு இருக்கும், இது மாதிரி சில வார்த்தைகள் வருது. உதாரணத்துக்கு ஒய்ஃப், லீஃப் இது மாதிரிலாம் சொல்லும்போது எஃப் எடுத்துட்டு வி போட்டு நம்ம இஎஸ் சேர்க்கணும், சரிங்களா? இது ரொம்ப சிம்பிள். இது வந்து சிலது என்னென்னா நமக்கு வந்து குழப்பங்கள் வரும், ஒரு எஸ் போடுறதா, ரெண்டு எஸ் போடுறதா, இஎஸ் போடுறதா, எஸ் மட்டும் போடுறதான்னு வரும். But in practice you can make it. அடுத்தது வந்து இர்ரெகுலர் வேர்ப். இர்ரெகுலர் வந்து அதில் என்னென்னா இர்ரெகுலர் வேர்ப்னு சொல்லக்கூடாது, சாரி, இர்ரெகுலர் ப்ளூரல் ஃபார்ம். எது எதெல்லாம் இர்ரெகுலர் ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேன் அப்படின்னா மேன்ஸ்ன்னு சொல்கிறதில்ல, மேனுக்கு மென்னு சொல்கிறோம், உமனுக்கு விமன்னு சொல்கிறோம், child become children, person becomes people, mouse become mice, டூத்னா teeth. அப்புறம் சில இடத்துல வந்து நம்ம ஒரே வார்த்தையை ரெண்டுக்குமே யூஸ் பண்ணுவோம், சிங்குலருக்கும் யூஸ் பண்ணுவோம், ப்ளூரலுக்கும் யூஸ் பண்ணுவோம் அந்த நவுனை. அது பார்த்தீங்கன்னா சிசர்ஸ், பேண்ட்ஸ், டியர், ஷ்ரிம்ப், அப்புறம் மோஸ், இது மாதிரி இருக்குது. முக்கியமாக அந்த ரெண்டு ரெண்டு ஏன்னா ஜாயிண்டாக இருக்கும் பாருங்க. உதாரணத்துக்கு சிசர்னா ரெண்டு இருக்கும், தனியாக ஒன்று இருக்காது. அப்படி பேண்ட்னா வந்து ஒரு காலுக்கு போடுறது மட்டும் போட முடியாது. அதே மாதிரி இருக்கிறத நம்ம வந்து ஒரே அது சிங்குலர் ப்ளூரல்னு பிரிக்க மாட்டோம் நம்ம, சரிங்களா? அடுத்தது வந்து ஜெண்டர் பேஸ்டு நவுன்ஸ் அப்படின்னா அந்த பாலினத்தை வச்சு நம்ம பிரிக்கிறது தான் அதுக்கு எப்படி வந்து நவுனை பிரிக்கிறதுங்கிறது. இதில் வந்து மஸ்குலின் ஜெண்டர் மேல், அதில் பார்த்தீங்கன்னா பாய், பிரதர், புல், காக் இதெல்லாம் வந்து ஆண் இனத்தன்மை, சரிங்களா? ஆண்கள் சொல்கிறது. இதை ஏன் வந்து இந்த சூரியன், அப்புறம் சம்மர், கோடை காலம், குளிர்காலம் இதெல்லாம் ஏன் போய் மேஸ்குலின் சேர்க்குறோம்னா கொஞ்சம் கொடுமையானது. என்னென்ன விஷயம் கொஞ்சம் கொடுமையாக இல்லை வந்து ஆண்மை தன்மையோட அப்படி நமக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் போட்டு மேஸ்குலின் ஜெண்டரில் ஜாயின் பண்ணிடணும். உதாரணத்துக்கு ஃபெமினின் ஜெண்டர் அது எப்படி ஃபீமேலுக்கு வேணுன்னா நல்லா பார்த்துக்குங்க. கேர்ள், சிஸ்டர், அப்புறம் மதர், இது மாதிரிலாம் சொல்கிறது வந்து நம்ம நார்மலாக வந்து ஃபீமேல்னு சொல்லுவோம் ஃபெமினின் ஜெண்டரை. ஆனால் இதை பார்த்துங்க, நிலவுக்கு அந்த பாட்டெலாம் பாடுவாங்க இல்லையா, நிலவு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அதுமாதிரி வந்து ரொம்ப வந்து சூரியன் மாதிரி காய்ச்சி எடுக்காது. அப்புறம் பூமி, பூமாதேவி, பூமி தாய்ங்கிறோம், அதனால தான் நம்ம வந்து ஃபீமேல்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜஸ்டிஸு, நீதி தேவதை, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேர்ளிஷ் இல்லை விமனிஷ் அப்படின்னு சொல்லி அதில் பண்ணிக்கலாம். அதனால தான் ஃபெமினின் ஜெண்டர்னு சொல்கிறோம். அடுத்து வந்து காமன் ஜெண்டர். இது என்னென்னா யாராலும் எடுத்துக்கலாம். அது வந்து ஆண் பெண் நம்ம பிரிக்க மாட்டோம். ஒரு எதிரினா எதிரி தான், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிரி தான் கூப்பிட போகிறோம். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு, மாணவர் இருக்காங்க, அவங்க வந்து மாணவி மாணவன் அப்படின்னு அப்புறம் தான் பிரிக்கிறோம். ஸ்டூடெண்ட்னு ஜெனரலாக பொதுவாக அழைக்கும் போது நம்ம வந்து அது பிரிக்கிறது. அப்போ ரெண்டு பாலினத்துக்கும் பொருந்தக்கூடியதுன்னு அர்த்தம் அது. ஆமாம். அடுத்தது வந்து நியூட்டர் ஜெண்டர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இதில் தமிழில் எப்படி சொன்னால் அகிரிணை அப்படின்னு சொல்லுவோம். அகிரிணைன்னா வந்து என்ன, அதுக்கு வந்து நம்ம வந்து உணர்ச்சியற்ற பொருள் இது மாதிரிலாம் கூப்பிட்றோம்ல, ஒரு புத்தகமாக இருக்கலாம், இல்லை சேரு, டேபிள், கம்ப்யூட்டர் இது மாதிரிலாம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து உணர்வு அற்ற பொருள்கள் தான் வந்து நம்ம அகிரிணைன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெண்டர் பேஸ்ட் நவுன்ஸ், அதில் என்னென்ன மாடிஃபிகேஷன் வருது இப்போ, சரிங்களா? அதில் மாடிஃபிகேஷன் வந்து இங்கே ஃபஸ்ட் காலத்தில் இருக்கிறது மேஸ்குலைன், செகண்ட் காலத்தில் ஃபெமினைன். அதில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்னா இந்த ஃபங்க்ஷன்லாம் யார் ஹோஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து ஹோஸ்டஸ், இது மேலே, இது ஃபீமேல். அப்புறம் லைன், ஆண் சிங்கத்துக்கு லைன் பேர், பெண் சிங்கத்துக்கு லைனஸ். அப்புறம் மேனேஜர், மேலே அதிகாரி, அப்புறம் வந்து அவங்க வந்து மேனேஜரஸ் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் கீழே வந்து actor, actress, emperor, empress, land, empress, எம்பரர்ஸ்ன்னு போட்டுறாதீங்க மறந்து போய், emperor, empress, landlord, landlady, son in law, sons in law. இதில் வந்து மறந்து போய் நீங்கள் சன் இன் லாஸ்ன்னு போட்டக்கூடாது. நம்ம லாவுக்கு வந்து லாஸ் போடுறது இல்லை, இங்கே வந்து சன்னுக்கு தான், ஒரு மருமகனா பல மருமகன், அப்போ சன்னுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் வந்து லாஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, சரிங்களா? அடுத்தது நம்ம noun from foreign languages. Foreign லாங்குவேஜ்லேருந்து நிறையா வந்து Noun வந்திருக்கு, அதெல்லாம் எப்படி மாடிஃபை ஆகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு நம்ம லெட்டின், இது வந்து லட்டின்னு சொல்லாதீங்க, லேட்டின் அப்படின்னு சொல்லணும். இதில் எராட்டம், எராடா, மெமோராண்டம், மெமோராண்டா, இதெல்லாம் சிங்குலர் ப்ளூரல்னு அர்த்தம். ரேடியஸ் அப்படின்னா ஆரம்னு சொல்லுவோம், விட்டம் ஆரம்னு சொல்கிறோம்ல அந்த ஆரம், அதில் ரேடியை. அப்புறம் terminus, termini or terminuses, two forms இருக்குது அதில். அப்புறம் க்ரீக்லேருந்து some of the words are there. அந்த Noun என்னென்னா ஆக்சிஸ், ஆக்சஸ், கிரைட்டீரியன், கிரைட்டீரியா. அது நம்ம வந்து அப்ளிகேஷன்லாம் போடும்போது என்னென்ன க்ரைட்டீரியான்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? Crisis, crises, phenomenon, phenomena, parenthesis, parenthesis இப்படி இருக்கு நிறையா. இப்போ நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். என்ன கட்டத்துக்கு? டெஸ்ட்டுக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட வகுப்பில் வந்து டெஸ்ட்டு நிறையா இருக்கும். நிறையா இருக்குன்னு சொல்கிறத விட ஒவ்வொரு வகுப்புக்கும் டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டு நீங்கள் வந்து ரொம்பவே சீரியஸாக எடுத்து பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா identify types of abstract and concrete nouns, சரிங்களா? இதில் நிறையா கொடுத்துருக்கோம் நம்ம. அப்புறம் identify types of countable and uncountable nouns. Third one வந்து type proper and collective nouns. Fourth one வந்து masculine, feminine, common and neuter nouns. இதில் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்டர் நவுன்லாம் ஞாபகம் வச்சுங்க. எது அகிரணை பொருளோ அதெல்லாம் நியூட்டர்னு போட்டுடலாம் நீங்கள். அப்புறம் இதை பார்த்த உடனே அடுத்ததுக்கு குயிக்காக வந்து பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணி நிறுத்திடுங்க. அப்போ யோசித்து ஆன்சர் பண்ணிட்டு even you can go back to the first பிகினிங்லேருந்து அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இதுக்கு பதில் கொடுக்கறது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சரிங்களா? முடிச்சுட்டு சும்மா பேப்பரில் எழுதுங்க. இல்லை நீங்கள் பேப்பரில் எழுதுறது நல்லது. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு கிளாஸ் இல்லை, இது வந்து கண்டினியூஸ் கரிக்குலம் ஃபார் சப்ஜெக்ட். சரிங்களா? இது பாடத்திட்டம் அப்படின்னு நம்ம வந்துடும். பொருளடக்கம்னு போடுறோம்ல, அதுமாதிரி ஒவ்வொரு இதாக சொல்ல போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு டைரி மாதிரி எழுதிக்கிங்க. இதை பாஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நீங்கள் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கான ஆன்சர் வந்து பதில் இங்கே இருக்கும். நீங்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆமாம். அப்புறம் வந்து நம்ம என்ன கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்து நவுனை பற்றி ஃபுல்லாக பார்த்தோமா, கிளாஸிஃபை பண்ணியாச்சா. இந்த Noun எப்படி எப்படிலாம் அப்ளை ஆகுதுன்னு திரும்ப ஃபியூச்சரில் இன்னொரு கிளாஸில் வந்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து இந்த parts of speech, இந்த எலமெண்ட்ஸ் ஆஃப் இங்கிலீஷ் கிராமர்லாம் முடிச்சுட்டு அப்புறமா ஒன்று ஒன்றா விளக்கமாக சொல்ல போகிறோம். இதில் வந்து அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ரோனவுனை பற்றி படிக்க போகிறோம். சரிங்களா? ப்ரோனவுனுங்கிறது பிரதி பெயர் சொல், அதான் நம்ம அடுத்த வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த வகுப்பை தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய கீழே வந்து சேனலில் டீட்டெயில்ஸில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே என்ன இருக்குன்னா அறிமுகத்துலேருந்து நம்ம போட்டிருக்கோம் ஒவ்வொரு வகுப்பாக. அந்த அறிமுக வகுப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தொடருங்க. சரிங்களா? இன்றைக்கி பார்க்குறது தப்பு இல்லை, பட் அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏவுலேருந்து ஆரம்பித்து ஜி வரைக்கும் முடிப்போம், ஆனால் அதுலேருந்து ஆரம்பித்து அக்கு வரைக்கும் போவோம். சரிங்களா? அதான் சிறப்பாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம், நம்ம வந்து அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தங்கம். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி பெல் பட்டன் அழுத்தி வச்சிங்க. சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி.